வணக்கம் மக்களே, நான் உங்கள் கேஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை மாட்டு சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். ஊத்தங்கரை மாட்டு சந்தை வந்து இன்றைக்கி வந்து செம்ம சூப்பராக படுஜோராக வந்து மாடுங்க வந்து நிறையா வந்துட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து குந்தாரப்பள்ளி போகலைங்க, மற்ற இது நம்ம வந்து ஊத்தங்கரை தான் வந்திருக்கோம். ஸோ நிறைய மாடுங்க, ரோடெல்லாம் பார்த்தா ஃபுல்லாக லைனாக வண்டிங்க வந்து நிற்கிது, நிறைய மாடு. ஏன்னா பண்டிகை வந்து வர்றதுனால வந்து பக்ரீத் வர்றதுனால ரொம்ப மாடு வந்து அதிகமாக வருது, சேல்ஸும் வந்து அதிகமாக ஆகும். இப்போ தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, கேரளாவிலேருந்து கூட நிறைய வியாபாரிங்க வந்து இங்கேருந்து வந்து இந்த மாடு வாங்கிட்டு போயிடறாங்க. ஸோ நம்ம சேனலை வந்து தொடர்ந்து நிறைய பேர் வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க. கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோஸ் வந்து கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃபேஸ்புக் பேஜையும் வந்து ஃபாலோ பண்ணி, இதே ஐடி தான் ks venkat vlogs. So அதுவும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். கண்ணு மாடுங்க, நாட்டு மாடு கண்ணு பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குங்க மாடுங்க, கண்ணுக்குட்டியோட இருக்குது, செம்மையாக இருக்குங்க. இன்றைக்கி ஊத்தங்கரை சந்தை வந்து நிறையா மாடு வந்துருக்குங்க. ரோடு ஃபுல்லாக வெறும் வண்டி தான் நிற்கிதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா வெறும் வண்டி நிறைய நிற்கிது. பின்னாடி எல்லாம் வண்டி வந்துகிட்டே இருக்குது, போகிறத கூட இடம் கிடையாது. நாட்டு மாடுங்கள்லாம் இங்கே வந்து காலையிலே வந்தால் தாங்க நாட்டு மாடுங்கள்லாம் பார்க்க முடியும். 8:30 மணி 9 மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வாஷ் அவுட் ஆகிடும், ஃபுல்லாமே சேல்ஸ் ஆகிடுங்க. இதெல்லாம் பாருங்கள், காலையில் வந்து சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது இந்த மாடுங்கள்லாம். கிடாரிங்க, ஒயிட் கலர் கிடாரி. இதுவும் பாருங்கள், நாட்டு மாடுங்க, வண்டி காளைகள். காலையில் வந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி நாட்டு மாடுகள்லாம் நம்மளால் வந்து பார்க்க முடியும்.
வண்ணாந்தலைவர்.
நல்லா இருக்குங்களா?
ம், இவங்களை போட்டாயிடு.
என்ன பல்லு ப்ரோ அது?
எது?
இது ரெண்டு கடை.
பல்லு கடை போட்டிருக்கோம். கடை போட்டுச்சு.
ஓகே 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 போடு. அண்ணன் பாருங்க, நம்ம வியாபாரி தெரிஞ்ச அண்ணன் தான்.
ஆமாம்.
ஓகே, உங்களுக்கு தானா அது?
எது?
இது
இது நம்ம ஃப்ரெண்டு. இது
ஆ சரி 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 சரி.
நம்மெல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சு.
எவ்வளோ ப்ரோ ரேட்டு சொல்லிடுறீங்க?
எவ்வளோ குட்டி சொன்ன?
70 ரூபா சொல்லியிருக்கேன். ரெண்டுமே கடைங்க. 70 ரூபா சொல்லியிருக்கீங்க. வண்டியா இது ஏறு காலை?
எல்லாமே செய்யும்.
ரெண்டுமே.
ஆ
ஓகே ஓகே. வண்டி ஏறு ரெண்டுமே வந்து ஓட்டுதுங்களாங்க. ஓகே. ஊத்தங்கரை சந்தைங்க. நிறைய கூட்டம் இன்றைக்கி வந்து நிறைய மாடுங்க வந்துட்டுருக்குது.
ஆ சரி, பண்டிகை வருதுல்ல பையங்களுக்கு, அது கொஞ்சம் அப்படியே ஷார்ட்டு போ.
ஆமாம் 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 ஆமாம். அதான் அதான் ஃபுல்லாக வந்து பண்டிகை வர்றதுனால நிறைய மாடுங்க வந்து வந்துட்டுருக்குது. அப்படியே ஃபுல்லாக பார்க்கலாம் நம்ம போயிட்டு.
கோடி ரூபாய் வர்றதுனால இது சிந்தல்பாடிங்க.
எந்த ஊர் மாடுனா அது? சிந்தல்பாடி, தருமபுரி மாவட்டம் சிந்தல்பாடியா?
தருமபுரி மாவட்டத்தில். அங்கே இதாண்ணா பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம்.
பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம். Okay okay. ஒன்று வந்து 6 பல்லுங்க, ஒன்று வந்து 8 பல்லுங்க.
கடை பொழப்பு
கடை முளப்பு. ஒன்று 6, ஒன்று கடை இல்லை. ஆ சரி சரி சரி. அண்ணன் வந்து 1 லட்ச ரூபா சொல்லியிருக்காரு. பேசி வாங்கிக்கலாம் அனுசரித்து. மாடுங்க வந்து உழவு மட்டும் ஓட்டுங்களா ஏன் வண்டி ஓட்டுதுங்க?
எல்லா வேலையும் செய்யும்.
எல்லா வேலையும் செய்யுதா? ஓகே. தருமபுரி மாவட்டங்க, சிந்தல்பாடி தானே?
சிந்தல்பாடி.
சிந்தல்பாடி. அண்ணன் வந்து வியாபாரி தான் கொண்டு வந்திருக்காரு. ஒரு ஜோடி ஒயிட் கலருங்க கையில்
என்ன பண்ணலாம், என்ன திரு பண்ணலாம்,
நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. உழவு, ஏறு, வண்டியெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
நல்லா ஜம்முன்னு இருக்குங்க காலை. இதுவும் பாருங்கள் ஏர் மாடு தாங்க. என்ன பல்லு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாங்கிட்ட கேட்போம். இதுவும் பாருங்கள், நம்ம மொட்டரப்பள்ளியில் இருக்கோம்ல, இந்த மாதிரி துறிஞ்சில் என்ன மாடுங்க தான் இதெல்லாம் வந்து. என்ன பல்லுண்ணா இது?
பல்லு கடை போட்டுக்குது.
கடை போட்டு எவ்வளோண்ணா சொல்லியிருக்கீங்க?
சொன்னா 41 சொன்னான்.
ஆ ஆ ஜோடி.
ஒரு மாடு இல்லை, ஒன்று கேட்டிங்களா?
ஓ இல்லை ஜோடியாக தானே?
இது 6, அது கடமுளை.
இல்லை இல்லை இல்லை, அது ஜோடியாக எவ்வளோ சொல்லி?
இந்த ஜோடி வந்து சொன்னால் 75 சொல்லி 71 சொன்னான்.
75 சொல்லி 71 சொல்லியிருக்கீங்க.
71 சொல்லிக்கிறேன்.
சரிண்ணா சரிண்ணா
கேட்குறாங்க 65ஓட கேட்குறாங்க.
மாடு வாங்குறவரோ மாடு
சரி சரிண்ணா.
அவர்
எந்த ஊர்
விற்கிறவரோ ஒருத்தருக்கு ஒருத்தர் முகத்தை பார்த்தாதான் ரேட்டு பேசினா எப்படி அர்த்தம்?
போட்டோ எடுக்க வராரு.
வாங்குறதுக்கு அர்த்தம் அது?
எந்த ஊர் மண்ணா அது? எந்த ஊர்?
இது நாங்கள் மேல் பெண்ணாத்தூர்.
மேல் பெண்ணாத்தூர்.
செங்கம் பக்கம்.
நம்ம திருவண்ணாமலை மாவட்டம்.
திருவண்ணாமலை மாவட்டம்.
சரி சரி. மற்றப்பள்ளிக்கு வருவீங்களா?
வருவோம். அவ்வளோ தென்னலாக வருவோம். அதுக்கு
உங்களை பார்க்கல மற்றப்பள்ளி, நானும் வந்து ஆ சரி.
வருவேன், தென்னலாக வருவோம். மாடு கனமாக இருந்தால் வருவோம். நான் வியாபாரி.
ஆ அதான் அதான். அண்ணா வந்து மேல் பண்ணாத்தூருங்க, திருவண்ணாமலை மாவட்டம்.
ஆமாம்,
ஒரு ஜோடி தான் கொண்டு வந்துருக்கீங்களா?
அதான் ஒரு ஜோடி அண்ணானுக்கு.
இருக்கு. சரி சரி சரி. பரவாயில்லைங்க, இன்றைக்கி ஓரளவுக்கு கூட்டம் வந்துருக்குது.
ஆமாம்.
75 சொல்லி 71 ரூபாய்க்கு வரைக்கும் கடைசியாக சொல்லியிருக்காருங்க அண்ணன். கடை முளப்புங்க மாடுங்க. ஆறு அடிக்காம ஆளு மலையேறுது. ஸோ மாடு இதுதாங்க, நல்லா ஜம்முன்னு இருக்குது மாடு. 71 ரூபா சொல்லியிருக்காங்க. இந்த காலை எல்லாமே வந்து இன்றைக்கி ஊத்தங்கரை சந்தைக்கு தாங்க வந்துருக்குது. மாடு நல்லா தரமாக இருக்குதுங்க. ஒன்று வந்து செவலை, ஒன்று வந்து மயிலில் பிளாக்கில் இருக்குது. அதுவும் ஜோடி தான். ஃபுல்லாக இன்றைக்கி வந்துருக்கிற பாருங்க மாடுகள்லாம். இதெல்லாம் எவ்வளோ ஃபுல்லமாக இருக்குது பாருங்க அந்த மாடெல்லாம். தம்பி பாருங்க வியாபாரத்துக்கு வந்திருக்கான். ஹாய்டா தம்பி. ஹாய். எந்த ஊரா தம்பி? எந்த ஊர்?
பெங்களூர். பெங்களூர்.
ஓ அப்படியா, உங்கள்தான் மாடு? சரி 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 சரி. சூப்பரா சூப்பரா சூப்பரா. பார்த்தீங்களா சின்ன வயசுலேயே வந்து மாடு பிடிச்சிட்டு பாருங்க. உங்கள் சொந்த மாடா தம்பி, வியாபாரத்துக்கு வாங்கிட்டு வந்ததா?
இல்ல, நான் எங்க அண்ணன் இது.
ஆ ஆ ஓஹோ, நீ கூட வந்திருக்க.
எங்க அண்ணன் வியாபாரம் பண்றது. யா, நான் பெங்களூர்.
அந்த அண்ணன் வியாபாரம் பண்ணுறாரா, கூட வந்திருக்கான் பாரு தம்பி. சூப்பரா சூப்பரா சூப்பரா. ஆய் சொல்லிடுறேன், ஆய் சொல்லிடுறேன்.
ஹாய்.
பாருங்க இதெல்லாம் இப்போ தான் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. எல்லாம் வண்டி மாடு மாதிரி இருக்குது. எல்லாம் எல்லாம் பிடிச்சிட்டு போயிருக்காங்க. பெரிய பெரிய மாடுங்க லைனாக நிற்குதுங்க பாருங்க. எல்லாம் கடை சேர்ந்த மாடு தான் ஃபுல்லாக. இங்கே ஒரு வண்டி மாடு ஜோடி ஒயிட் இப்போ தான் கொண்டு வந்தாங்க. எல்லாம் பெரிய சைஸ் மாடுங்க.
ஆமாம் ஆமாம், ஏது வண்டி எடுத்து
அதான் அது வண்டி அது. வணக்கண்ணா வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
ஏ திருப்பதி
செட்டி தலை மாதிரி தானே நானும் மாடு பாருங்க, நம்ம செட்டி தலை மாடு மாதிரி இருக்குது.
ஆந்திரா மாடுங்க வேலை வாங்க.
வேலைலாம் எப்பவுமே வேலை
ஏனா இதுதான்
வண்டி எடுத்து வண்டி எடுத்து
என்ன சொல்கிறாரு ரேட்டு? என்ன இந்த வண்டி 1 லட்சம், 1 லேக்குங்க. 1 லேக்கு சொல்லியிருக்காங்க. பேசி வாங்கிடுவாங்க, முன்ன பின்ன வாங்கிக்கலாம். ரேட்டு வந்து ஃபிக்ஸ்டு. நிறைய பேர் ரேட்டு வந்து கேட்டுருக்கீங்க. ரேட்டு வந்து சந்தையில் வந்து ஒரு ரேட்டு சொல்லுவாங்க, ஆனால் அதே ரேட்டு கிடையாது, முன்ன பின்ன போகும். மாட்டுக்கு தகுந்த மாதிரி வியாபாரம். 1 லேக் சொல்லியிருக்காங்களா இந்த மாதிரி.
ஆ சரி முடியுமா சொல்லி பார்க்குறேன்.
சொல்லி கிள்ளியெல்லாம் பார்க்கக்கூடாது, சொல்லிட்டுக்கிறேன் நான். எதுவும் சொல்கிற வேலைலாம் இல்லை.
உண்மை
சொல்லு, விஷயத்தை சொல்லு.
நான் உன்னை கேட்டேன், நீ இல்லைன்ட்டு.
ஆ ம்
அதனால் சரி சரி
எவ்வளோக்கு எவ்வளோ?
சொன்னேன், விற்கல.
நான் எங்கே சொல்கிறேன், நீ எங்கே சொல்லிருக்கிற?
நீ சொல்லிங்கிற ரைட்டு. நீ 1.30 கொடுத்தா சொல்லிங்கிற, சரியா வராது.
மனம் என்னத்துக்கு அதெல்லாம் சொல்கிறேன். மனம்
ஐயாவுக்கு கட்டுப்படி ஆகலை.
ஆ கட்டுப்படி ஆகணும்.
சரி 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 சரி. நல்லா கண்ணுக்குட்டியோட இருக்குங்க பசுமாடு. என்ன பல்லுன்னு தெரியல. நல்லா சுறுசுறுப்பாக இருக்குங்க மாடு. நல்லா ரெண்டு கடியாரிங்க, நல்லா வளர்ப்பு கடியாரிங்க. ரெண்டுமே வந்து செவலை.
பல்லு வைக்கல.
இன்னும் பல்லு வைக்கல, இன்னும் பல்லு வைக்கலைங்க கடியேறி கன்றுகள். இந்த பசுமாடு தான் வந்து நிற்கவே மாட்டேங்குது. கன்று போட்டிருக்குதுல்ல, கன்றுக்குட்டி தனியாக பிடிச்சிட்டு இருக்காங்க. அதனால வந்து ஆடிக்கிட்டே இருக்கு. நல்லா இருக்குங்க பசுமாடு. நிறைய பேர் பசுமாடு கேட்குறாங்க. பசுமாடு ஊத்தங்கரை சந்தையில் ஓரளவுக்கு வரும். matrapalli சந்தை தான் உங்களுக்கு அதிகமான கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா matrapalli சந்தை தான். என்ன பல்லு? என்ன பல்லு அண்ணா? எத்தனை பல்லு அது மாடு? சரி பல்லா?
ரைட்டு போட்டு தட்டை சொல்லிக்குதுப்பா, வளர்க்குறேன்றாங்க.
பல்லு சரி பல்லு ஆயிடுச்சுங்களாங்க மாடு.
மாடு சொல்றேன் இருடா இருடா, இப்ப வியாபாரம் வித்துக்கலாம்.
நல்லா வெள்ளை போடுங்க கண்ணுக்குட்டி. இங்கே ஒன்று பாருங்க, இன்னொரு மாட்டில் வந்து பால் குடிக்கிறது வருது.
37,000 சொல்றாரு. சரி, அதான் போய் வளர்க்கட்டும் பாவம்.
37 சொல்லிட்டு இருக்காராம். ரேட்டு வந்து 37 ரூபா சொல்லிட்டு இருக்காராம். கடை முளப்புங்க அம்மா பசுமாடு.
சரி இரு.
இது ரெண்டுமே பல்லு வைக்காத கிடாரிங்க. இதான் இருக்காரு பாருங்க மண்ணா. வணக்கண்ணா, உங்களை ஒருத்தர் கேட்டாப்ல மாடு வாங்குறதுக்கு வருவாரா? வந்தாருன்னா நான் அங்கே கூட்டின்னு வரேன் matrapalli.
அப்படியே வச்சு ரெடியாக இருக்குது.
சின்ன
ஏ பருவ
இது நம்ம தானே கடையேறி?
ஏ விற்கிறதா 500 அவருக்கும் கொடுக்கறதா, நீ 500 எடுத்துக்கிறதா.
அதானே.
அண்ணன் தாங்க கடையேறி, அவர் அண்ணன் தான்.
ஆ அவ்வளோதான்.
நல்லா மனுஷங்க அவரு.
அப்படிதான் வாங்கிக்கலாம் போ.
முடிஞ்சிச்சா?
ஆமாங்க,
பல்லு வைக்கல தானே இன்னும் கடையாரி?
இன்னும் பல்ல வைக்கல.
பல்லு வைக்காத கிடாரியா, சுத்தமான சுழி சுத்தமான கிடையாதுங்க.
பார்த்துப்பா. எட்டு பல்லெல்லாம் எண்ணிக்கை சாமி. இது பல்லு போட்டோம். நீ வேற என்ன செக் பண்ற கூட பண்ணிக்கோ.
என்ன பண்ண போறோம்?
இல்லை வேற பரீரி கூட பார்த்துக்கோ.
அது என்ன நாளைக்கு ஓட்டு கடமையை களி.
என்னத்துக்கு அப்புறம் நான் நீ பாரு, நீ பாரு.
நாளைக்கு ஓட்டுறது நாள் அன்னைக்கு ஓட்டுறது அப்புறம் களி.
ஆ தப்பு.
வணக்கண்ணா. வணக்கண்ணா ரஜினிண்ணா. அண்ணா சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
3000 கம்மியா கணக்கு.
விற்கிறமா நம்மளுக்கு தான் வர்றது.
ஆ
செலவு.
அப்படியா? தெரியலையாண்ணா என்ன மாடு?
ஏன் மூக்கரை மாத்திட்டியா? நிறனுக்குது அது பாருங்க.
ஏன்னா இது கவரே இல்லாத பூ மாடாது
நீங்கள் எடுத்துன்னு வந்தீங்களா இல்லையா?
மாட்டினாங்க. ஏ மூக்கரை குத்திக்கோ.
சரி சரி, பார்த்துட்டு வந்தீங்களா?
சுத்திருந்துச்சு. இல்லை பசங்க போய் அதுக்கான
பார்த்துட்டு போகலான்னு வந்தீங்க.
அங்க அவங்க ஊர் பக்கம் இந்த மாடு தான் இது.
ரஜினிண்ணா வந்துக்கிறாரு. இன்றைக்கி மாடு எடுத்துன்னு வரல அவரு, பார்த்துட்டு போகலான்னு வந்துக்கிறாரு ஊத்தங்கரை.
அவங்க ஊர் பக்கம்.